கால செப்பல போடலையே சூட்டுல குச்சின்னு ஓடுறியே ஐயோ பல்ல கச்சு வெயிலு நிக்கிறியே வீட்டுக்கு ஏசி வாங்கணும்டா பெட்டில பத்துனு தூங்கணும்டா கொஞ்சம் நேரம் கரெக்ட் அப்பா சின்ன பைத்தியம் பிச்சுருண்டா வெயில தானி சுத்துனாலே விலைக்கு ஆவாதே அப்போ மழை பெஞ்சாலே ஏறாதே உள்ளுக்குள்ள அன்றை போட்டாலே வேலைக்கு ஆவாதே இந்த தண்ணியும் பிடிச்ச வெயில் போவாதே வெயில்ல அவள்பாஸ் அதனால சப்பிட்றதார் பீஸ் உடம்பில் சூடு இருந்தா அது குறைச்சிடும் நண்பா நெஞ்சில ஈரோ இருந்தாலும் வெயில்ல பைக்கு கிடந்தாலும் சீட்டுல ஏறி உட்கார்ந்தா பத்திக்கிடு நண்பா